வாஸ் போல திருடி நின்றாயே, தாயகம் என்னும் சொல்லில் எமை கரைத்தாயே. வையகம் தழுவிய வான்வழி தோழன், வானொலி உலகில் நீ வளர்ந்திடும் வீரன். ஆ ஆ
தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழித் தோழன்.
வணக்கம். இன்னும் சொல்லிய சில நொடிகளில் இன்றைய பிரதான செய்திகள் வாசிக்கப்படும். வணக்கம். தாயகம் வானொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமிளா தியாகராஜா, செய்திகள் வாசிப்பவர் மணிகிருஷ்ணன். முதலிலே தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் சவால்கள் குறித்து கனடா தூதுவருக்கு ஸ்ரீதரன் விளக்கம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு புதிய அந்தஸ்து. கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிரான போராட்டத்திற்கு சுரேஷ் அணியும் ஆதரவு. சிறுவர்கள் சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை. இலங்கைக்கு புதிய அரசியலமைப்பு, அனுராவிடம் முக்கிய கோரிக்கை. இஸ்ரேலிய ஜனாதிபதியின் வருகைக்கு ஆஸ்திரேலியாவில் கடும் எதிர்ப்பு. அஜித் பவார் விமான விபத்து, கருப்பு பெட்டி மீட்பு. கடினமான நடைமுறைகளுக்கு முற்றுப்புள்ளி. மருந்து தயாரிப்பு நிறுவனங்களின் நீண்டகால கோரிக்கை நிறைவேற்றம். அணுசக்தி ஒப்பந்தமா அழிவா? ஈரானுக்கு அமெரிக்கா விதித்துள்ள காலக்கெடு. ஆங்கில கால்வாய் கடத்தலை தடுக்க சீனாவுடன் கைகோர்க்கும் பிரித்தானியா. மேட்ச் பிக்சிங், அரோன் ஜோன்ஸுக்கு ஐசிசி தடை. முதலிலே இலங்கை செய்திகள். கனடாவின் இலங்கைக்கான புதிய தூதுவர் இசபெல்லா மார்டின் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனை யாழ்ப்பாணத்திலே சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பின் போது தமிழர் தாயக பகுதியின் நிகழ்கால அரசியல் நிலவரங்கள், மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் மற்றும் அரசியல் தீர்வு விடயத்திலே அரசு நிலைப்பாடுகள், திட்டமிட்ட தமிழர் நில அபகரிப்புகள், கிவுல் ஓயா திட்டம் போன்றவற்றின் ஊடாக தமிழர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் போன்ற விடயங்கள் கனடாவின் புதிய தூதுவருக்கு ஸ்ரீதரன் எம்பியால் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது. புதிய தூதுவராக வருகை தந்திருந்த இசபெல்லா மார்டின் மேற்குறித்த விடயங்கள் தொடர்பாக மேலதிக விடயங்களையும் ஆர்வமாக கேட்டறிந்து கொண்டார். இந்த சந்திப்பின் போது போரின் பின்னர் தமிழர் பகுதிகளில் முளைத்துள்ள புதிய விகாரைகள், அரசியல் கைதிகள் தொடர்பான சில விடயங்களை ஆவண ஆவணங்களுடன் புதிய தூதுவருக்கு ஸ்ரீதரன் எம்பி தெளிவுபடுத்தியிருந்தார். சந்திப்பின் போது வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவம் செய்யும் வகையிலே ஒரு நினைவு சின்னமும் தூதுவர் இசபெல்லா மார்டினுக்கு ஸ்ரீதரன் எம்பியால் வழங்கி வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை விரைவில் தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்க தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற துறைசார் மேற்ப மேற்பார்வை குழு கூட்டத்திலே இது குறித்த விரிவான கலந்துரையாடல் இடம்பெற்றது. தற்போது இலங்கையில் மூன்று தேசிய வைத்தியசாலைகள் மட்டுமே உள்ள நிலையில் தேவையான தகுதிகள் மற்றும் அளவுகோல்களை பூர்த்தி செய்வதுடன் செய்தவுடன் யாழ்ப்பாண வைத்தியசாலை இந்த உயரிய அந்தஸ்தை பெறும் என அவர் குறிப்பிட்டார். வைத்தியசாலையின் சேவைகளை மேலும் வினைத்திறனாக மாற்ற மேலதிக ஊழியர்களை நியமிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து இங்கு வலியுறுத்தப்பட்டது. மேலும் நிர்வாகத்திலே வெளித்த வெளிப்படைத்தன்மையை பேண உள்ளக கணக்கா கணக்கு ஆய்வாளர் ஒருவரை நியமிக்குமாறும் வைத்தியசாலை அதிகாரிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இந்த தரம் உயர்வு மூலம் வடமாகாண மக்கள் கொழும்பு வரை செல்லாமல் தங்களது பகுதியிலேயே நவீன மற்றும் அதி நவீன மருத்துவ வசதிகளை பெற வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிவில் ஓயா திட்டத்துக்கு எதிராக நடைபெறவுள்ள போராட்டத்திற்கு முழு ஆதரவு வழங்குவதற்கு ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் அரசியல் குழு தீர்மானித்திருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பை கட்சியின் இ பி ஆர் எல் எஃப் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வெளியிட்டிருக்கிறார். கிவில் ஓயா என்ற புதிய நீர்ப்பாசன திட்டம் ஒன்றை உருவாக்கி சிங்கள குடியேற்றங்களை விஸ்தரிக்கும் நோக்கில் அமுல்படுத்த எத்தனிக்கும் இந்த திட்டத்தை ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் நிராகரிக்க வேண்டும். இதற்கு அரசு செலவு செய்ய உத்தேசித்துள்ள இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை எப்படி புரட்டப் போகின்றார்கள் என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். அத்துடன் கிவில் ஓயா திட்டத்திற்கு எதிராக நடைபெற உள்ள போராட்டத்திலே தமிழ் தேசிய கட்சிகளுடன் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியும் கலந்து கொள்ளும் எனவும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருந்தார். கிவில் ஓயா திட்டத்திற்கு எதிரான போராட்டம் எதிர்வரும் இரண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இலங்கையிலே பன்னெண்டு வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு சமூக ஊடக பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது குறித்து அரசாங்கம் தீவிரமாக அவதானம் செலுத்தி வருவதாக சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருக்கிறார். சிறுவர்கள் இணையத்தை பயன்படுத்துவதன் ஊடாக ஏற்படும் பல்வேறு ஒழுக்கக்கேடான சம்பவங்கள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சிறுவர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு சமூக ஊடக பயன்பாட்டை தடை செய்வது தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு நாடுகள் சட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றன. அதனை பின்பற்றி இலங்கையிலும் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கைபேசியை பயன்படுத்துவதை முழுமையாக தடுத்தல் மற்றும் சமூக ஊடக பிரவேசத்தை தடை செய்தல் ஆகியவை குறித்து தற்போது ஆலோசனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார்.
மேலும் சிறுவர்களுக்கு எதிரான இணைய வழி குற்றங்களை தடுப்பதற்கான புதிய சட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்த அண்மையில் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இதனிடையே தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புள்ளி விவரங்களின்படி கடந்த ஆண்டில் மாத்திரம் சிறுவர்கள் தொடர்பாக பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவாகி இருக்கின்றன. இதிலே குறிப்பாக ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களும் நூத்தி ஐம்பது சைபர் வன்முறை சம்பவங்களும் உள்ளடங்குகின்றன. மேலும் இளம் வயது கர்ப்பம் மற்றும் சிறுவர் திருமணம் சிறுவர் திருமணங்கள் தொடர்பாகவும் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான புதிய அரசியல் அமைப்பை ஒன்றை வடிவமைக்கும் வடிவமைக்கும் செயல்பாட்டின் போது அனைவரையும் உள்ளடக்கிய வெளிப்படையான மற்றும் பங்கேற்பு செயல்முறையை உறுதி செய்யப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஒன் டெக்ஸ்ட் இனிஷியேட்டிவ் அரசியலமைப்பு சீர்திருத்த உரையாடலுக்கான இயக்கத்தினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்திலே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுமலர்ச்சி யுகத்தை கட்டியெழுப்புவதற்காக ஒரு புதிய அரசியலமைப்பை நிறைவேற்றிக் கொள்ளல் அத்தியாவசியமான ஒரு முன்தேவை என்பதையும் தமது இயக்கம் உறுதியாக நம்புவதாகவும் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனினும் ஒரு புதிய அரசியலமைப்பை நிறைவேற்றிக் கொள்ளல் இலங்கைக்கு ஒரு முக்கியமான சவால் எனவும் அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த முயற்சியில் அனைவரையும் உள்ளடக்கி அனைவரனது பங்கேற்பை உறுதி செய்யும் சீர்திருத்த செயல்முறையை உறுதி செய்வதும் அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியலமைப்பு சார் கோட்பாடுகளின் அடிப்படையிலே ஒரு சட்டமூலத்தை வரைய வேண்டும் எனவும் குறித்த இயக்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தென்மராட்சி பிரதேச செயலகத்திலே நடைபெற்றது. ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கருணைநாதன் இளங்குமரன் தலைமையில் நேற்று குறித்த கூட்டம் இடம்பெற்றது. இந்த கூட்டத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ராமநாதன் அர்ச்சுனா, தென்மராட்சி பிரதேச செயலர் பிரான்சிஸ் சந்திரா, சத்திய சௌதி, உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் இந்த கூட்டத்தின் போது சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வு, நாவற்குழி சிங்கள வீட்டு திட்டம், பிரதேச சபை மலக்கழிவுகள் அனுமதியின்றி விவசாய நில பிரதேசங்களிலே கொட்டப்படுதல், பொருளாதார மத்திய நிலையத்தை மீளவும் குத்தகைக்கு விடுவது தொடர்பாக பேசப்பட்டது. இதேவேளை யாழ்ப்பாணம் மட்டுவிலில் அமைந்துள்ள பொருளாதார மத்திய நிலையம் நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்தமையில் கடந்த வருடம் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி ஆஸ்திரேலியா செய்திகள். இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் வரும் பிப்ரவரி மாதம் ஆஸ்திரேலியாவுக்கு மேற்கொள்ள உள்ள பயணத்திற்கு அந்த நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவு அமைப்புகளிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் பாண்டை பகுதியில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலிலே பதினைந்து பேர் கொல்லப்பட்ட நிலைமையிலே யூத சமூகத்திற்கு ஆதரவு தெரிவிக்க ஹெர்சாக்கிற்கு பிரதமர் ஆந்தனி அல்பனீஸ் அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் தாக்குதல்களில் எழுபதற்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி இந்த பயணத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன.
இனப்படுகொலைக்கு தூண்டியதாக கருதப்படும் ஒருவரை வரவேற்பது ஆஸ்திரேலிய சமூகத்தில் பெரும் பிரிவினை ஏற்படுத்தும் என சுயேட்சை எம்பி சோஃபி ஸ்காம்ஸ் தெரிவித்திருக்கிறார். பசுமை கட்சி செனட்டர் மெஹ்ரீன் ஃபரூக்கி மற்றும் லேபர் கட்சியின் பாலஸ்தீன ஆதரவு குழுவும் இந்த அமைப்பிற்கு அழைப்பிற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றனர். எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் நாட்டின் ஒற்றுமைக்காக இந்த வருகை அவசியம் என பிரதமர் அல்பனீஸ் தற்காத்து பேசி வருகிறார். எனினும் ஹெர்சாக் வருகையை ஒட்டி சிட்னி உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பாரிய போராட்டங்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதால் ஆஸ்திரேலியாவில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆஸ்திரேலியாவிலே பிரிஸ்பேனிலே பூங்கா ஒன்றில் ஒன்பது மாத குழந்தை மீது கொதிக்கும் காப்பியை ஊற்றிவிட்டு சீனாவுக்கு தப்பிச் சென்ற முப்பத்தி மூன்று வயது நபரை தேடும் பணி தீவிரமடைந்திருக்கிறது. இந்த கொடூர தாக்குதலால் குழந்தை கடுமையான தீக்காயங்களுக்கு உள்ளானது. சந்தேக நபர் சீனாவுக்கு தப்பி சென்ற நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே குற்றவாளிகளை பரிமாறிக்கொள்ளும் ஒப்பந்தம் எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி இல்லை. எனினும் ஆஸ்திரேலிய போலீசாருக்கு உதவ ஒரு சிறப்பு குழுவை அனுப்ப சீனா முன்வந்திருக்கிறது. இந்த விவகாரத்திலே நாங்கள் மிகுந்த அக்கறையுடன் செயல்படுகிறோம் என ஆஸ்திரேலியாவுக்கான சீன தூதர் தெரிவித்திருக்கிறார். தனது குடிமகன் வெளிநாட்டில் செய்த குற்றத்திற்காக சீனாவிலேயே விசாரணை நடத்தி தண்டனை வழங்க சீன சட்டத்திலே இடம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இனி இந்திய செய்திகள். மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவார் பயணித்த சிறிய ரக விமானம் புனே அருகே விபத்துக்கு உள்ளானதிலே அவர் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். இந்த அதிர்ச்சி தரும் விபத்து குறித்து மத்திய அரசு தீவிர விசாரணையை தொடங்கியிருக்கிறது. மும்பையிலிருந்து புறப்பட்ட அந்த விமானம் பாராமதி விமான நிலையத்தில் தரை இறங்க முயன்றபோது கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்கு உள்ளானது. முதல் முயற்சியிலே ஓடுபாதை தெரியாததால் விமானத்தை மேலே உயர்த்திய விமானி இரண்டாவது முறை தரையிறக்க அனுமதி கோரிய சில வினாடிகளிலேயே இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு விமானிகளிடமிருந்து பதில் வராத நிலையிலே ஓடுபாதையிலே தீப்பிழம்புகள் தெரிந்து தெரிந்திருக்கின்றன. தற்போது விபத்து நடந்த இடத்திலிருந்து விமானத்தின் கருப்பு பெட்டி பிளாக் பாக்ஸ் மீட்கப்பட்டதாக மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. விமான விபத்து புலனாய்வு அமைப்பு குழுவினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்கின்றனர். தொழில்நுட்ப கோளாறா அல்லது மோசமான வானிலையா என்பது கருப்பு பெட்டியின் உரையாடல் ஆய்வுக்கு பிறகு தெரிய வரும் என புலனாய்வு அமைப்பினர் தெரிவித்திருக்கின்றனர். ஆராய்ச்சி நோக்க நோக்கங்களுக்காக சிறிய அளவிலே மருந்துகள் தயாரிக்க மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் பரிசோதனை உரிமம் பெற தேவையில்லை என இந்திய மத்திய சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. புதிய மருந்துகள் மருத்துவ பரிசோதனை விதிமுறைகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முக்கிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. நாட்டில் மருத்துவ ஆராய்ச்சி மற்றும் மருந்து தயாரிப்பு வளர்ச்சியை துரிதப்படுத்துவதும் ஒழுங்காற்று நடைமுறைகளை எளிமைப்படுத்துவதும் இந்த திருத்தங்களின் நோக்கம் என மத்திய சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது.
இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் தனது அணுசக்தி திட்ட அணுசக்தி திட்டம் தொடர்பாக புதிய ஒப்பந்தம் ஒன்றை எட்ட வேண்டும், இல்லையேல் அமெரிக்காவின் அடுத்த தாக்குதல் மிக மோசமானதாக இருக்கும் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் மூலம் கடந்த ஆண்டு ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை சுட்டிக்காட்டியுள்ள அவர், தற்போது முன் எப்போ முன்னெப்போதும் இல்லாத வகையில் பாரிய கப்பல் படை ஈரானை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் தளத்திலே விடுத்துள்ள இந்த எச்சரிக்கையிலே ஈரானுக்கு வழங்கப்பட்ட நேரம் முடிவடைந்து வருவதாகவும் வன்முறை மூலம் இலக்கை அடைய அமெரிக்கா தயார் நிலையில் உள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்துள்ள ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி, அமெரிக்காவின் எந்த ஒரு அத்துமீறலுக்கும் தற்பா தற்காப்பு ரீதியில் முன்னெப்போதும் இல்லாத அளவு பதிலடி கொடுக்க தயாராக உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆங்கில கால்வாய் ஊடாக இடம்பெறும் சட்டவிரோத புலப்பெயர்தலை தடுக்க சீனாவுடன் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் மேற்கொள்ள உள்ளார். சிறு படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் நுழைய பயன்படுத்தப்படும் இன்ஜின்களிலே அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவை சீனாவிலே தயாரிக்கப்படுகின்றன. இந்த என்ஜின்கள் மற்றும் படகு பாகங்கள் ஆட்கடத்தல் கும்பல்களின் கைகளுக்கு செல்வதை தடுக்க சீன போலீசாருடன் இணைந்து செயல்பட இந்த ஒப்பந்தம் வழிவகை செய்கிறது. இதன் மூலம் படகுகள் ஐரோப்பிய கடற்கரைகளை அடை அட ஐரோப்பிய கடற்கரைகளை அடைவதற்கு முன்னரே அவற்றின் விநியோக சங்கிலியை சப்ளை செயின் முடக்க இரு நாட்டு அதிகாரிகளும் திட்டமிட்டிருக்கின்றனர். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சீனா சென்றுள்ள முதல் பிரித்தானிய பிரதமர் என்ற பெருமையுடன் ஸ்டார்மர் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். மனித உரிமை கவலைகளுக்கு மத்தியிலும் நாட்டின் எல்லை பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் ஆட்கடத்தல் மாஃபியாக்களை ஒடுக்கவும் சீனாவுடனான இந்த ராஜதந்திர நகர்வு மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இனி விளையாட்டு செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊழல் தடுப்பு குறியீட்டின் ஐந்து பிரிவுகளை மீறியதாக குற்றம் சாட்டப்ப குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து அமெரிக்க துடுப்பாட்ட வீரர் அரண் ஜோன்ஸ் அனைத்து கிரிக்கெட்டிலிருந்தும் உடனடியாக தடை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க அரோன் ஜோன்ஸுக்கு பதினாலு நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலக கிண்ண தொடருக்கு முன்னதாக இலங்கையில் நடைபெற்ற பயிற்சி முகாமில் பங்கேற்ற பதினெட்டு அமெரிக்க வீரர்களில் முப்பத்தோரு வயதான ஜோன்ஸும் ஒருவராவார். போட்டிக்கான அமெரிக்க அணி இன்னும் பெயரிடப்படவில்லை என்றாலும் பயிற்சி முகாமில் இருந்து பதினைந்து வீரர்கள் தேர்க்க தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் இந்த தடை காரணமாக ஜோன்ஸ் அணிக்கு அணிக்கு தேர்ந்தெடுக்கப்படும் தகுதியை இழந்திருக்கிறார். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின்படி ஜோன்ஸ் மீதான குற்றச்சாட்டுகள் முதன்மையாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு பார்படாஸில் நடந்த டீம் டென் போட்டியுடன் தொடர்புடையவை. இது கிரிக்கெட் மேற்கிந்திய தீவுகளின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது எனினும் அவர் மீதான இரண்டு குற்றச்சாட்டுகள் சர்வதேச போட்டிகளுக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் சவால்கள் குறித்து கனடா தூதுவருக்கு ஸ்ரீதரன் விளக்கம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு புதிய அந்தஸ்து. கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிரான போராட்டத்திற்கு சுரேஷ் அணியும் ஆதரவு.
சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை. இலங்கைக்கு புதிய அரசியலமைப்பு, அனுராவிடம் முக்கிய கோரிக்கை. இஸ்ரேலிய ஜனாதிபதியின் வருகைக்கு ஆஸ்திரேலியாவிலே கடும் எதிர்ப்பு. அஜித் பவார் விமான விபத்து, கருப்பு பெட்டி மீட்பு. கடினமான நடைமுறைகளுக்கு முற்றுப்புள்ளி, மருந்து தயாரிப்பு நிறுவனங்களின் நீண்டகால கோரிக்கை நிறைவேற்றம். அணுசக்தி ஒப்பந்தமா அழிவா? ஈரானுக்கு அமெரிக்கா விதித்துள்ள காலக்கெடு. ஆங்கில கால்வாய் கடத்தலை தடுக்க சீனாவுடன் கைகோர்க்கும் பிரித்தானியா. மேட்ச் பிக்சிங் அரோன் ஜோன்ஸுக்கு ஐசிசி தடை. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் முடிவடைந்தன. அடுத்த நிகழ்ச்சியான முத்தமிழ் மாலை இன்னும் பன்னிரண்டு நிமிடங்களிலே தொடங்கும். அதுவரை வணக்கம்.
குயில பூடிச்சி கூண்டில்.